10.5% இடஒதுக்கீடுக்கான போராட்டம் வெற்றி பெற்றதா? டாக்டர் அன்புமணியின் நோக்கம் என்ன? தமிழக அரசு இந்த போராட்டத்திற்கு செவிசாய்த்ததா? அதனுடைய நடவடிக்கை என்ன? போராட்டத்தில் நடந்தது என்ன? பொதுமக்கள் பார்வையில் உங்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு வெளிப்பட்டது? தொடர்ந்த போராட்டம் இன்று அவருடைய மகனான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையில் எடுத்திருப்பது எதனை காட்டுகிறது? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, மகிழ்நன் நேயர்களுக்கு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. நண்பர்களே, தொடர்ந்து 10.5% இடஒதுக்கீடுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் போராடி வருவதும், அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுத்து வந்ததும், இப்பொழுது டாக்டர் அந்த கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி அவரே தன்னுடைய தலைமையில் ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த அரசுக்கு கோரிக்கை விடுத்ததும் மக்களிடையே என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, என்ன எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் இந்த காணொலி மூலமாக பார்க்க போகிறோம். இரண்டு செய்திகள் நடைபெற்று இருக்கின்றன. ஒரு செய்தி, ஆளும் திமுக அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இன்னொரு செய்தி, திமுகவுடைய அனுதாபிகள் அல்லது திராவிடத்தினுடைய அடுத்தடுத்த வாரிசுகள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என்றவுடன் என்ன காரணமோ தெரியவில்லை, அவர்கள் பொங்கி எழுந்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, என்ன செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் இங்கே இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, பன்னெடுங்கால கோரிக்கையான வன்னியர்களுக்கான தனி ஒதுக்கீடு, அதாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு மிகப்பெரிய கட்சியே தோன்றியது. அந்த சமூகத்திற்காக பாடுபட்டு இப்பொழுது அதனுடைய அடுத்த பரிணாமமாக குறைந்தபட்ச உள்ஒதுக்கீடாவது இந்த சமூகத்திற்கு தர வேண்டும் என்ற ஒரு கடைசி நிலையில் இப்பொழுது அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களத்தில் இறங்கி தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த போராட்டம் எதையெல்லாம் காட்டுகிறது என்பது நாம் இங்கே உற்று நோக்க வேண்டியது முக்கியமான செய்தியாக இருக்கிறது. என்ன நம்ம அதில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கட்சி இருவேறு தலைமையில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட பலரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், கட்சி இன்னும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதற்கு இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அமைந்ததை நாம் பார்க்க வேண்டும். காரணம், ஒரு 4 அல்லது 5 நாட்கள் இடைவெளியிலேயே இந்த போராட்டத்திற்கான தேதி அறிவிக்கப்படுகிறது. அறிவித்தவுடன் முறையான அனுமதி, தேவையான விளம்பரங்கள், செய்திகள் என்று அனைத்தும் செய்து அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு தேவையான அறிவுறுத்தலையும் கொடுக்கப்பட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாக காணொலி மூலம் அந்த தொடர்களிடையே பேசி என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி நடத்த வேண்டும் என்று பல வழிமுறைகளையும் அறிவுரைகளையும் கொடுத்து குறுகிய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட போராட்டம் இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கான விழுப்புரத்தில் நடைபெற்ற போராட்டம். நண்பர்களே, பலரும் எதிர்பார்த்தது என்னவென்றால், இந்த இரு கட்சிகளுடைய தலைமையில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக போராட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதனால் அந்த போராட்டத்தினுடைய வீரியம் குறையும், அல்லது அந்த போராட்டத்தில் அந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் நேரடியாக வந்து ஆதரவு தெரிவிப்பார், இந்த போராட்டத்தின் மூலமாக இருவரும் இணைவார்கள் என்றெல்லாம் ஒரு செவி வழி செய்தியாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இந்த போராட்டம் என்பது இந்த சமூகத்துக்கான போராட்டம், இந்த மக்களுக்கான போராட்டம், நம்முடைய எதிர்கால சந்ததிக்கான போராட்டம் என்று அந்த காணொலியில், அதாவது நேரடி காணொலி ஜூம் மீட்டிங் மூலமாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக அந்த கட்சியினர் எழுப்பிய சில கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதில் ஒரு கேள்வி என்னவென்றால், பலரும் சொல்கிறார்கள், விழுப்புரத்தில் நடைபெறுகின்ற போராட்டத்தில் உள்ளடி வேலையாக இரு பிரிவினருக்குமான சண்டை ஏற்படக்கூடும் என்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை உறுதிப்படுத்தும் விதமாக உளவு துறையும் மேலிடத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு கேள்வியை அந்த காணொலியில் எழுப்பிய போது அந்த கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், இது இந்த சமூகத்திற்கான போராட்டம், ஐயாவிற்கான போராட்டம், அன்புமணிக்கான போராட்டம் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான போராட்டம் என்பதை விட ஒட்டுமொத்த சமூகத்துக்கான வட தமிழ் மக்கள், வட தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களுக்கான போராட்டம். இதில் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்காது, நம்பிக்கையோடு போராடுங்கள், நான் இருக்கிறேன் என்று அந்த செய்தியில் அவர் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்தார். அவர் சொன்னது போலவே ஒரு இமியளவு கூட, ஒரு சின்ன சிதறல் கூட இல்லாமல் மிக தெளிவான திட்டமிடலோடு அழகாக அந்த போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்ன என்று சொன்னால், அங்கே குறைந்த அளவில் தான் கூடுவார்கள். மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டம், அதுவும் விழுப்புரத்தில் நடைபெறுவதனால் அங்கே அதனுடைய சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் தான் கலந்து கொள்வார்கள். எனவே சில ஆயிரங்களை தான் தாண்டும் என்பது போன்ற செய்திகளை எல்லாம் மாற்று சமூகத்தினராலும் அல்லது அந்த காவல்துறையினுடைய சில உளவு பிரிவுகளாலும் பொதுமக்களிடையே கருத்து பரப்ப செய்திருந்தார்கள்.
இன்னும் ஒரு படி மேலாக சொல்ல வேண்டுமானால், இந்த செய்தி தான் ஆளுகின்ற அரசுக்கு கூட எடுத்து சென்றார்கள். இந்த போராட்டம் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது, ஒரு மாவட்ட அளவிலான போராட்டமாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் வந்தன. ஆனால் எதிர்பாராத விதமாக அல்லது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போலவே லட்சக்கணக்கான கூட்டம் அங்கே கூடியது. அவர் பலருடைய புருவத்தை உயர்த்தியது என்றே சொல்ல வேண்டும். எண்ணிலடங்கா இளைஞர்கள், வழக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் வேட்டியை கட்டிக்கொண்டு தோளிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துண்டை மாட்டி துண்டை போட்டுக்கொண்டு வெள்ளை சட்டையோடு ஒரு கிராமத்துக்கே உரிய அந்த நடையோடு பல முதியவர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதாக செய்திகள் சொல்லப்பட்டிருந்தது அல்லது பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் எந்த யாராலும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு பெரும் மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் அல்லது திமுகவுடைய தலைவர் என்று சொல்லலாம், அவர் சொல்லுவார், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்பாரே, அதுபோல எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டி ஒரு போராட்டத்தை ஒரு மாநாடு போல நடத்தி வெற்றி பெறச் செய்திருக்கிறார் என்பதே உண்மை. இது வெறும் மாநாட்டு செய்திக்கான ஒரு செய்தியாக நான் உங்களுடைய பகிர விரும்பவில்லை. காரணம், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல செய்திகளை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். பல தகவல்களை இந்த சமூகத்திற்கு அவர் பகிர்ந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஒருவேளை இந்த திமுக அரசு இந்த மக்களுக்கு கொடுத்த, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய, அதாவது குறிப்பாக வன்னிய சமூகத்துக்கு அந்த திமுக அரசு கொடுத்த உத்தரவாதம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக 10.5% இடஒதுக்கீடை தருவோம் என்று உறுதி சொல்லியிருந்தார்கள். ஒருவேளை அவ்வாறு அவர்கள் இந்த உத்தரவாதத்தை காப்பாற்றி இருப்பார்களானால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த மாநாட்டுக்கான வேலையே அல்லது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான வேலையே இல்லாமல் போயிருக்கும் என்பதோடு மட்டுமல்லாமல், ஒருவேளை திமுக அரசு 10.5% இடஒதுக்கீடு வழங்கியிருக்குமானால் இந்த சமூகத்திற்கு என்னெல்லாம் கிடைத்திருக்கும், இந்த சமூகம் எப்படியெல்லாம் பயன்பெற்றிருக்கும் என்ற செய்தியை அந்த கட்சியினுடைய தலைவர் மிக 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 சுருக்கமாக சில மணித்துளிகளில் எடுத்துரைத்தார். அதில் குறிப்பாக ஒருவேளை இந்த 10.5% இடஒதுக்கீடு கிடைத்திருக்குமே ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 3800 MBBS இளநிலை மருத்துவர்கள் கிடைத்திருப்பார்கள். ஒரு 800 முதுநிலை மருத்துவர்கள் இதனால் வாய்ப்பையும் பெற்றிருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் சுமார் ஏறக்குறைய 6000 பொறியாளர்கள் இந்த சமூகத்திலிருந்து தேர்ச்சி பெற்று வந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, அரசு துறை வேலையில் 6000 நபர்களுக்கு வேலை கிடைத்திருக்கும். அதாவது 6000 குடும்பங்கள் இதனால் பயன்பெற்றிருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பில், அதாவது கலை மற்றும் பொறியியல் துறையில் சற்று ஏறக்குறைய 80,000 பேருக்கு இந்த சமூகத்தை சார்ந்த அடுத்த கட்ட மக்களுக்கு ஒரு வாய்ப்பை கிடைத்திருக்கும் என்ற செய்தியை ரொம்ப அழகாக ஒரு சில மணித்துளிகளில் அவர் எடுத்திருக்கிறார். இது போல இந்த தகவல்களை சொல்வதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை விட்டால் தமிழகத்தில் வேறு ஆள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். காரணம், அவர் ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமானால் முன்னதாக அது குறித்த பல ஆய்வுகளை செய்து அதற்கான அட்டவணைகளை எல்லாம் தயார் செய்து இது உண்மையா இல்லையா என்ற உண்மை தன்மையை எடுத்துக்கொண்டு பல அதிகாரிகளோடு கலந்தாலோசித்து ஒரு செய்தியை வெளியிடுவது அவருடைய பாணி. கடந்த 15-20 ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து இது போன்ற ஒரு செய்திகளைத்தான் அவர் வெளியிடுவார். ஒரு டேட்டா வெளியிடுவார். டேட்டா வந்து அரசு கிட்டேருந்து எடுத்த டேட்டாவாக தான் இருக்கும். ஆனால் அரசே திணறும், இது உண்மையிலே நம்ம கிட்ட இருக்க டேட்டா தானா, நம்ம சரியாக தான் அவர் சொல்கிறாரா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க உடனே அவங்களுடைய பல தலைவர்களோடு, அதாவது அவங்களுடைய அரசு துறை அதிகாரிகளோடு கலந்தாலோசித்து இவர் சொல்வது உண்மையா என்ற செய்தியை அவர்கள் மறுபரிசீலனை செய்வார்கள். அந்த அளவிற்கு ஒரு துல்லியமான ஒரு கணக்கீடுகளை தருவதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸிற்கு ஈடு வேறு யாருமே இருக்க முடியாது என்றே சொல்ல வேண்டும். அப்படி ஒரு தலைவர் தான் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கான சமூக தலைவராக தன்னுடைய இன்னொரு பிம்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்பது போக இன்று வன்னியர் சங்கத்துக்கான தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லும் அளவிற்கு தன்னுடைய முனைப்பான ஒரு போராட்டத்தை, வலிமையான போராட்டத்தை, தன்னுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு தலைவனாக இன்று அந்த மக்களால் பார்க்கப்படுகிறார். மிகப்பெரிய எழுச்சி ஆர்ப்பாட்டமான அந்த ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு அந்த எல்லையில் தொடங்கி சென்னையினுடைய எல்லையில் இருந்து கிட்டத்தட்ட அந்த விழுப்புரம் திடல் செல்லும் திடல் அந்த ஆர்ப்பாட்ட திடலை நெருங்கும் அளவிற்கு கூட நெருங்கக்கூடிய அந்த மிக அருகில் வரை தொடர்ந்து அந்த கட்சியினுடைய வன்னியர் சங்கத்தினுடைய கொடிகளை பறந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அந்த கொடிகளையெல்லாம் பார்க்கும்போது என்னமோ ஆர்ப்பாட்டத்துக்கான திடல் தோ கிட்டே வந்துடுது, தோ கிட்டே வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் வந்து அவ்வளோ நெருக்க நெருக்கமாக பட்டோலி வீசி பறந்ததை அந்த மகிழுந்தில் செல்லும்போது நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த அளவிற்கு எழுச்சியாக தலைவரை வரவேற்க ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகளை அந்த மாவட்டத்தை சார்ந்த வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் மிக மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்ததை நாம் பார்க்க முடிகிறது. எண்ணிலடங்கா இளைஞர்கள், மகளிர், வன்னியர் சங்க பெருமக்கள் என்று சுமார் 1 லட்சத்தை தாண்டிய மக்கள் அங்கே கூடியிருந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் மக்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்குமோ என்று நினைக்கும் போது அந்த அந்த மாவட்டத்தினுடைய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பொதுமக்களுடைய உழைப்பு என்பது, அதை ஒத்துழைப்பு என்பது உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது. அவ்வளவு அழகாக இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற அவர்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தது. அந்த ஒரு எழுச்சியை நம்மால் அங்கிருந்து நேரடியாக காண முடிந்தது. சரி, ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடந்தது. கோரிக்கைகள் மிக நேர்த்தியாக எடுத்து வைக்கப்பட்டது. அவருடைய மொத்த பேச்சினுடைய ஒரே வார்த்தை என்னவென்று சொன்னால், வன்னியர்களாக இருந்தால், நீங்கள் வன்னியர்களாக இருந்தால் உங்களுடைய ஓட்டு வருகின்ற தேர்தலில் திமுகவிற்கு இருக்கக்கூடாது என்ற ஒற்றை சொல்லிலேயே அந்த ஒட்டுமொத்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கருத்தும் உள்ளடங்கியதாக இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், கடந்த 4 ஆண்டுகளில் அதற்கு முன்னதாக கூட பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதெல்லாம் இந்த எழுச்சியை ஏற்படுத்துகிறதோ திமுக இன்னொரு ஒரு வேலையையும் செய்யும். அது என்னவென்று சொன்னால், கவலைப்படாதீர்கள், உங்களுடைய கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது நாங்களாகத்தான் இருக்கும் என்ற ஒரு செய்தி. அதே போல் இன்னொரு செய்தியும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் திமுக தானாக முன்வந்து இந்த வன்னியர் சமூகத்திற்கு எந்த காலகட்டத்திலும் ஒரு நன்மை செய்ததாக இதுவரை வரலாறே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போராடி, வன்னியர் சங்கம் தொடர்ந்து போராடி, அந்த போராட்டத்தினுடைய எழுச்சி நீச்சி வேறு வழி இல்லாமல் அரசினுடைய அதிகாரிகள் வலியுறுத்தினால் வேண்டுமானால் ஏதாவது நல்லது நடக்குமே தவிர, அந்த நல்லது நடக்க வேண்டிய சூழலில் அந்த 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 நிலையில் கையெழுத்து போடக்கூடிய நபர்களாகத்தான் திமுக சார்ந்த நபர்கள் இருப்பார்கள். காரணம், அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். ஆட்சியில் இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்களால் அந்த இடத்துல கையெழுத்து போட முடிகிறது. அந்த கையெழுத்து போடுவதால் மட்டுமே அது திமுக ஏதோ சும்மா கொடுத்து விட்டது என்பது போன்ற ஒரு செய்தியை அவர்கள் பரப்புவார்கள். ஆனால் உண்மையில் அவ்வாறு நடக்கக்கூடிய எல்லா பலன்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்த வன்னியர் சமூக மக்கள், வன்னியர் சமூகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், வன்னியர் சங்க தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னணியில் செயல்பட்டிருப்பார்கள் என்பது கடந்த கால வரலாறு. 22லிருந்து 23 உயிர்களையும் அதற்கு பின்பாக ஒரு இருவருமாக ஒரு மிகப்பெரிய உயிர் தியாகத்தை செய்து பெற்ற இந்த 20% 22% இடஒதுக்கீடு என்பது கலைஞருடைய மிகப்பெரிய சாதுரியத்தனத்தால் அது பல்வேறு சமூகத்தையும் உள்ளடக்கிய ஒரு இடஒதுக்கீடாக மாறப்போய் இன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு 10.5% இடஒதுக்கீடாவது கொடுங்க என்று கேட்கும்போது இந்த சமூகத்திற்கு விரோதியை போல இந்த திமுக அரசு செயல்படுவதையும், அல்லது வன்னிய சமூகத்தையே தமிழ்நாட்டினுடைய மொத்த சமூகத்துக்கு எதிரான சமூகம் போல ஒரு பின்னணியை உருவாக்குவதும் மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இந்த சதி வேலை என்பது வரலாற்றில் மன்னிக்க முடியாத அல்லது திமுகவினுடைய அரசியல் வரலாற்றில் மறைக்க முடியாத ஒரு கரும்புள்ளியாகத்தான் அமையும் என்பது அரசியல் பார்வையாளர்களுடைய கணக்காக இது பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, கலைஞருக்கு மேல் பல விமர்சனங்கள் நமக்கு இருந்தாலும் கூட, கலைஞர் கருணாநிதி மேல் பல விமர்சனங்கள் நமக்கு இருந்தாலும் கூட, ஒரு கடுமையான போராட்டம் ஒரு இடத்தில் நடக்கிறது என்று சொன்னால் அந்த போராட்டத்திற்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சில செயல்களையாவது டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்வார்.
ஆனால் அவருடைய மகனான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த குறைஞ்சபட்ச என்ற அளவு கூட அவருக்கு தெரிய முடியாத அளவிற்கு அல்லது அவருக்கு இந்த செய்திகள் சேர முடியாத அளவிற்கு பார்த்து கொள்ளக்கூடிய மற்ற சமூக தலைவர்கள் அல்லது தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதையே அறியாத அந்த கட்சியினுடைய தலைவரான முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியில் நமக்கான 10.5% இடஒதுக்கீடு என்பது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பது கேள்விக்குரிய. டாக்டர் அன்புமணி அவர்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்கிறார். நியாயப்படி பார்த்தால் எங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப 18% நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய கால சூழல் இப்போதைக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு தொடக்கமாக 10.5% இடஒதுக்கீடு தாருங்கள். பின்பு நீங்கள் கணக்கெடுத்து நியாயப்படி எங்களுடைய மக்கள் தொகைக்கு எங்களுடைய பல்வேறு கட்ட சூழலுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். அவ்வளவு சொல்லியும் கூட அந்த திமுக அதன் சார்ந்த அவங்களுக்கான ஒரு ஊடகம் என்று இருக்கும் அல்லவா, நம்மை போன்ற யூடியூப் சேனல்கள் மற்றும் உள்ள மெயின் ஸ்ட்ரீம் சேனல்கள் வாயிலாக அவர்கள் தொடர்ந்து ஒரு செய்தியை பரப்புவது என்னவென்று சொன்னால், இங்கே நடந்தது என்னவோ இடஒதுக்கீடுக்கான போராட்டம், ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கான போராட்டம். குறைந்த காலகட்டத்தில் ஏற்பாடு செய்திருந்தாலும் கூட எண்ணிக்கையில் மட்டுமல்ல செயல்பாடுகளாலும் வெற்றி பெற்ற இந்த சமூகத்தினுடைய அந்த ஆர்ப்பாட்டம் என்பது மக்களால், வட தமிழக மக்களால், தமிழ்நாட்டு மக்களால் கூர்ந்து கவனிக்கப்பட்டது. அதனுடைய விளைவுதான் அடுத்தடுத்த செய்திகளில் அவரவர்கள் தனக்கான சமூக பிரச்சனைகளை பேசுகிறார்கள். எங்களுக்கும் இந்த போராட்டத்தின் விளைவாக ஏதாவது நல்லது நடந்தால் நன்றாக இருக்கும் என்ற செய்திகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக அதன் சார்ந்த பொய் ஊடகங்கள், பொய் முகங்கள் சொல்வது என்ன? டாக்டர் அன்புமணி அவர்களை தனிநபர் விமர்சனமாக விமர்சனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியினுடன் கூட்டணியை சேர்ந்தபோது ஏன் அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை? மத்திய அரசு உங்களுக்கு நெருக்கமான அரசு தானே, ஏன் அந்த அரசினிடம் உங்களுடைய செய்திகளை எடுத்துக்கொண்டு அதை ஒரு கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை நீங்கள் ஏற்றால்தான் நாங்கள் கூட்டணி என்று ஏன் சொல்லவில்லை என்று எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகின்ற உங்களுடைய திறமையாளர்கள் ஏன் உங்கள் திமுக அரசுக்கு நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியதானே? இதற்காக ஏன் அந்த சமூகத்தையே, ஒட்டுமொத்த சமூகத்தை ஏன் எதிர்த்துக் கொள்கிறீர்கள், ஏன் அந்த சமூகத்தை வஞ்சிக்கிறீர்கள் என்று கேட்க ஒரு ஊடகத்தினுடைய ஒரு நெறியாளர் கூட இல்லை என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய வருத்தமான செய்தி. அதிலும் ஒரு குறிப்பான ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று ஒரு அரசியல் விமர்சகரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் பேர் மத்தூர் சத்யா என்று நினைக்கிறேன். எப்படி இவர்களெல்லாம் அரசியல் திறனாய்வாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் என்று தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நியாயமாக இந்த சமூகம் உண்மையில் இந்த இடஒதுக்கீட்டுக்கு தகுதியானதா இல்லையா என்றதுதான் உங்களுடைய பதிலாக இருக்க வேண்டுமே தவிர, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு எத்தனை முறை சென்றார், ஏன் அங்கே கேள்வி கேட்கவில்லை? இவருடைய குடும்பம் மட்டும் பணக்கார குடும்பமாக இருக்குது, இவங்க பசங்கள்லாம் பல்கலைக்கழகத்தில் பிரபலமான பல்கலைக்கழகத்தில் படிக்குது அப்படின்னு தனிநபர் விமர்சனமாக செய்வது தான் உங்களுடைய திறனாய்வா, உங்களுடைய கேள்விகளா? இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்திருந்தால் நீங்கள் நேர்மையானவர், நடுநிலையானவர், உண்மையில் நீங்கள் திறனாய்வாளர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அதை விடுத்து ஒரு தனிநபருடைய குடும்பத்தையும் அவர்களுடைய வசதி வாய்ப்புகளையும் நீங்கள் விமர்சனம் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவு வஞ்சம் இருந்திருக்கும், அல்லது உங்களுடைய ஆழ்ந்த எண்ணம் எதை பற்றியது என்பதை இந்த செய்திகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இதுதான் உங்களுடைய சமூக பார்வையா? நீங்களாம் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கான தலைவர்களாக உங்களை பார்க்க முடியுமா? என்னதான் உங்களை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய தலைவர்களாக மறந்து கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நினைத்தாலும் கூட உங்களுடைய இது போன்ற பொய்முகங்கள் இந்த போன்ற யூடியூப் சேனல்கள் மூலமாக வெளிப்படுத்தும் போது நீங்கள் தமிழனுக்கான தலைவர் இல்லை என்பதை தானே எங்களுக்கு காட்டுகிறது. நாங்கள் என்னதான் கலைஞருடைய மகன் இவர், தமிழாய்ந்த தமிழ் மகனுடைய மகன் இவர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள நினைத்தாலும் கூட உங்களுடைய கிளை நிறுவனங்களான அல்லது உங்களிடமிருந்து பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற இது போன்ற ஊடகவியலாளர்களாக இவர்களுடைய செயல்களினால் உங்களை நாங்கள் திராவிட தலைவராக தான் பார்க்க முடிகிறதே தவிர, தெலுங்கு தலைவராக தான் பார்க்க முடிகிறதே தவிர, ஒரு தமிழினத்தின் தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடி மக்களுடைய தலைவனாக எங்களால் பார்க்க முடியவில்லை என்ற செய்தியை உங்களுக்கு யார் போய் சொல்லுவார்கள்? உங்களுக்கு சொல்ல இந்த தமிழகத்தில் யார் இருக்கிறார்கள்? அல்லது நீங்கள் தான் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் தயாராக இருந்தால் தானே வருகின்ற தேர்தலில் இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், அல்லது வட தமிழகத்தில் வெற்றி பெற இந்த சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு தேவை என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்திக்கக்கூடிய செய்தியாவது உங்களுக்கு சொல்லக்கூடிய உதவியாளர்கள் அல்லது உங்களுடைய ஊடகவியலாளர்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? எப்படி இந்த ஒரு சமூகத்தை மட்டும் தொடர்ந்து நீங்கள் வஞ்சிக்கின்ற நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்ற பல்வேறு கேள்விகளை இன்றைக்கு வன்னியர் சமூகத்தினுடைய இளைஞர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியான இந்த போராட்டத்தை கூட கொச்சப்படுத்த இவர்கள் எல்லளவும் தயங்கியதே இல்லை. அங்கிருந்த சுமார் 25 20 என்று நினைக்கிறேன், 20 5 சரியான எண்ணிக்கை எனக்கு தெரியவில்லை. சில திமுகவுடைய அந்த பதாகைகளை எல்லாம் பாட்டாளி கட்சியினுடைய இளைஞர்கள் கிழித்ததாக ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்கள். அதற்கு 25 பேர் மேல் வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை அதிகாரிகளிடம், பாமகவுடைய ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு தெரியும், அந்த இடத்துல வந்து திமுகவுடைய இந்த பதாகையை வைத்தால் தேவையில்லாத சச்சரவு நடக்கும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது ஒன்று முதல்ல அகற்றிருக்கணும், அல்லது அங்கே ஒரு 2 காவல்துறை அதிகாரிகளை, காவல்துறை நண்பர்களை போட்டிருந்தா இது போன்ற செயல்கள் நடக்காமல் பார்த்துருக்கலாம். உண்மையில் கீழ்த்தவர்கள் பாமகன்றதை நீங்கள் உறுதிப்படுத்தவே இல்லை. ஏன்னா எப்போவுமே பாமகவுடைய ஆர்ப்பாட்டம்னா அதில் ஊடுருவி புல்லுருவிகள் சிலர் இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது இதுக்கான தகுந்த ஏற்பாடுகள் நீங்கள் செய்திருக்க வேணாமா? நீங்கள் தவறிவிட்டதை அந்த புல்லுருவிகள் செய்ததனுடைய விளைவு ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கான போராட்டத்தை கொச்சப்படுத்தும் அளவிற்கு மாற்றிவிட்டது அல்லவா? இதனை நீங்கள் சரிப்படுத்திருக்க வேணாமா? இனி வருங்காலத்திலாவது நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாநாடுடைய வெற்றியில் காவல்துறையினுடைய பங்களிப்பும் பங்கும் மிகப்பெரியது, பாராட்டத்தகுந்தது, மெச்சத்தகுந்தது. காரணம், லட்சக்கணக்கானவர்கள் கூடிய இந்த கூட்டத்தில் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறாமல் பார்த்து கொண்ட திறமை இந்த தமிழக காவல்துறைக்கும், முக்கியமாக விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் காவல்துறையினருக்கும் சேரும். எண்ணிலடங்கா மகளிர் இருந்தார்கள். யாருமே வந்து என்னை இடுப்பில் கிள்ளிட்டான், பின்னாடி தட்டிட்டான், ஓட விட்டான், முடிய பூச்சி இழுத்தான்னு யாருமே அங்கே பதிவு செய்யவில்லை. காரணம், அங்கே கூடியிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கண்ணியம், கடப்பாடு, சொந்த சகோதரி போல் பார்த்து கொண்ட மனப்பாங்கு, குடும்பத்தோடு கலந்து கொண்ட அந்த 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 போராட்டத்துக்கான வலிமை என்று அந்த ஒரு கட்டொழுக்கமான சூழல் இருந்ததால் இந்த செய்திகள் எல்லாம் தவிர்த்திருக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த காவல்துறையினருக்கும் அந்த பங்களிப்பு உண்டு. அவர்களும் அந்த கடமையை சரியாக செய்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தவறாமல் குறிப்பிடுவார் என்பதற்காக நான் சொல்கிறேன். எந்த நிலையிலும் காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்திகளை செய்ய முடியாது என்பதை முழு நம்பிக்கையோடு நம்பக்கூடியவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். கடந்த மே 11ஆம் தேதி நடந்த வன்னிய இளைஞர் எழுச்சி மாநாட்டினுடைய செயல்பாடுகளில் அந்த காவல்துறையினுடைய முழு ஆலோசனைகளையும் ஏற்று நடத்தியவர் அன்புமணி ராமதாஸ். எனவே அவருக்கான அந்த அனுபவம் உண்டு. இந்த செயல்கள் மூலம் ஒரு தலைவனை இன்னொரு ஒரு தலைவராக, இன்னொரு ஒரு சமூகத்தினுடைய தலைவராக, ஒரு மாபெரும் தலைவராக இந்த ஆர்ப்பாட்டம் காட்டியதை நம்மால் மறக்க முடியாது. வருங்காலத்தில் தமிழக அரசு, அதாவது அதுவும் குறிப்பாக திமுக அரசு வன்னியர் சமூகத்தை ஆதரிக்க வேண்டும். வன்னியர் சமூகத்துக்கான நியாயமான இந்த இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியான தேவையற்ற பொய் தகவல்களை பரப்பக்கூடிய ஊடகவியலாளர்களை அவர்களுக்கே உரிய பாணியில் கருத்து சொல்லி அவர்களை திருத்த இந்த தமிழக அரசு முன்வர வேண்டும். வருங்காலம் தமிழகத்துக்கான விடிவாக இருக்க வேண்டும். தமிழகம் வன்னியர் சமூகத்தினுடைய பூர்வக்குடியுடைய எழுச்சியோடு வளம் பெற வேண்டும் என்ற செய்தியோடு இந்த காணொலியினுடைய இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தான் இந்த மகிழ்நன் தொலைக்காட்சியினுடைய வெற்றி என்பதை பலமுறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே தொடர்ந்து எங்களை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவரோடு பகிருங்கள். உங்களுடைய ஆதரவிற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.